அறிவியல் சார் சிந்தனையையும் திறனையும் தமிழ் பள்ளி மாணவர்களிடையே ஊக்குவிக்கும் நோக்கில் அஸ்தி எனப்படும் அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க இயக்கம் 19வது ஆண்டாக இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழாவை நடத்துகின்றது. இப்போட்டிக்கான இறுதிச் சுற்று வரும் செப்டம்பர் மாதத்தில் 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் தேசிய அளவில் நடைபெறும் வேளையில் இன்று மாநில அளவிலான இறுதிச் சுற்றுகள் நடைபெற்று முடிந்தன. Kedah, Penang, Perak, Selangor, Kuala Lumpur, Pahang, Negeri Sembilan, Melaka, Johor ஆகிய ஒன்பது மாநிலங்களில் ஒரே நேரத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் மொத்தம் 400 தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த 2000 மாணவர்களும் 800 ஆசிரியர்களும் பங்கேற்றிருந்தனர். அது குறித்த தொகுப்பை தொடர்ந்து காண்போம்.
ஜோஹர் மாநிலத்தில் சா கூட்டு தமிழ் பள்ளியில் நடைபெற்ற இப்போட்டியில் இம்முறை மாநிலத்தை உட்படுத்தி மொத்தம் 71 பள்ளிகள் பங்கேற்றிருந்தன. அதில் முதல் மூன்று இடங்களை பிடித்த ரினி, காங்கார் புலாய், பெர்மாஸ் ஜெயா ஆகிய பள்ளிகளுடன் மொத்தம் 10 தமிழ் பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டு தேசிய அளவிலான போட்டிக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று ஜோஹர் மாநில தலைமை ஆசிரியர் கழக தலைவர் டொமினிக் சவரிமுத்து தெரிவித்தார். இதனிடையே ஈப்போ மகாமாரியம்மன் ஆலய திருமண மண்டபத்தில் பேரா மாநில அளவிலான அறிவியல் விழா சிறப்பாக நடைபெற்றது. மாநில அளவில் மொத்தம் 84 தமிழ் பள்ளிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. அதில் Saint Philomena Convent, Gopeng, Saint Teresa Convent ஆகிய பள்ளிகள் முறையே முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடத்தை பிடித்தன. வெற்றி பெற்றவர்களுக்கு புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் பரிசுகளை வழங்கினார். பினாங்கு மாநிலத்தில் நடைபெற்ற போட்டியில் மாக்மண்டின் தமிழ் பள்ளி முதல் நிலையிலும், பிராய் மற்றும் சுப்பிரமணிய பாரதி தமிழ் பள்ளிகள் இரண்டாம், மூன்றாம் இடங்களிலும் தேர்வாகின. கெடாவில் வெல்லஸ்லி தோட்ட தமிழ் பள்ளி, சுங்காய் கத்தா தமிழ் பள்ளி, கூலிம் தமிழ் பள்ளி ஆகியவை முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளன. மற்றொரு நிலவரத்தில் சிலாங்கூர் மாநிலத்தில் காசல்ஃபில், சுங்காய் ரங்காம், ஆரராய் ஆகிய தமிழ் பள்ளிகள் முறையே முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களை வென்றன. கோலாலம்பூரில் 25 பள்ளிகளைச் சேர்ந்த 125 மாணவர்கள், அவர்களுக்கு துணையாக 50 ஆசிரியர்கள் அறிவியல் விழாவில் கலந்து கொண்டனர். அதில் செந்துல் தமிழ் பள்ளி முதல் நிலையில் வெற்றி பெற்ற வேளையில் சிகாம்புட் மற்றும் சரஸ்வதி தமிழ் பள்ளிகள் முறையே இரண்டாம், மூன்றாம் இடங்களை தக்க வைத்துக் கொண்டன. மாணவர்களின் அறிவியல் செயற்பாங்கு திறனை பரிசோதிக்கும் வண்ணம் இப்போட்டி இரண்டு அங்கங்களாக நடைபெற்றதாக ஆஸ்தி தலைவர் முனைவர் முகமது யூனுஸ் யாசின் தெரிவித்தார்.
மாணவர்கள் வந்து இங்க வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட் செய்வாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு, ஹேண்ட்ஸ் ஆன் சொல்லுவாங்க, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு அது வச்சு கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணுவாங்க. அதான் இந்த வருஷம் நம்ம செஞ்ச ஃபார்மேட். ஓகே, ஸோ இதுக்கு அடுத்தப்பல வந்து நேஷனல் சயின்ஸ் ஃபேர் நடக்கும்.
இன்னும் சில மாதங்களில் தேசிய அளவில் 70 தமிழ் பள்ளிகள் களம் காணும் என்றும் அவர் கூறினார்.